அருட்பெரும் ஜோதி. நல்ல காலமே பிறக்க மாட்டேங்குது, எப்பங்க எனக்கு நல்ல காலம் பிறக்கும்? அதுவும் செல்வத்திற்கான நல்ல காலம் எப்பன்னு கேட்டீங்கன்னா வரும் வியாழக்கிழமைங்க. ஆமாங்க, ஆண்டுக்கு சில மாதங்கள் மட்டுமே வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைகாசி ஒண்ணு வரும் குருநாளான வியாழக்கிழமை வருகிறது. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூடிய பெருமாள் கோயில்ல செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரும் மாற்றம் கிடைத்தே தீரும். மார்வாடிகளும் சூட்சமமான வைணவர்களும் செல்வத்திற்காக செய்யக்கூடிய சக்திமிக்க பரிகாரத்தை உங்களுக்காக விஷ்ணு புராணத்திலிருந்து பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருகட்டும் வாழ்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒரு சிறப்பு இருப்பதை போல பன்னிரெண்டு மாதங்கள்ல நான்கு மாதங்களுக்கு மிகச் சிறப்பு. அந்த முதல் நாள்ல விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. பனிரெண்டு ஏகாதேசிக்கு விரதம் இருந்த பலனை ஏற்படுத்தி தரும். நீங்க லட்சுமி குபேர பூஜையை செய்த பலனை ஏற்படுத்தி தரக்கூடியதான் இந்த விரதம். வரும் வியாழக்கிழமை வைகாசி வருது. முருகன் பிறந்த மாதம், புத்தபெருமான் பிறந்த மாதம், ரிஷப மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம். ஆதிசங்கரர் இந்த மாதத்துலதான் பிறந்தாரு. இந்த அற்புதமான தெய்வீகமான மாதம் வெற்றி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வரும் வியாழக்கிழமை தொடங்குது. நீங்க அதுக்கு முந்தின நாளே திஷ்டி சுத்தி போடணுங்கிற ஒரு சூட்சம பரிகாரத்தை நான் ஆல்ரெடி ஒரு பதிவா போட்டிருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதுல சொல்றது, வரும் வியாழக்கிழமை நீங்க ரெண்டு பூஜை செய்யணும். காலையில கோயில்ல செய்யணும், மாலையில வீட்டுல செய்யணும். மாலையில வீட்டுல செய்யறது நாளைக்கு நான் அனுப்பி விடுறேன் தனியா. இன்னைக்கு நான் சொல்றதை கடைபிடிங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில உங்க வீட்டுல எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு பச்சரிசியை கை நிறைய எடுத்து ஓம் குரு குரு வசி வசி, ஓம் குரு குரு வசி வசி, ஓம் குரு குரு வசி வசி என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்க வீட்டுக்கு வடக்கு திசையில எது தூக்கி போட்டுட்டு வீட்டில இருந்து இருபத்தி ஏழு காசு, இருபத்தி ஏழு வெள்ளை நிற பூக்கள் ஒரு வலம்புரி சங்குல வச்சு எடுத்துட்டு போங்க. இதுல வலம்புரி சங்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இருபத்தேழு பூ இருபத்தேழு காயின் எடுத்துட்டு பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போன உடனேயே முதல்ல கொடிமரத்தை பார்த்து ஆத்மார்த்தமாக நமஸ்காரம் பண்ணிட்டு நேரா கோபுரத்தை பார்த்து ஆத்மாத்ம நம நமஸ்காரம் பண்ணிட்டு நேரா கொடிமரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பலிப்பீடத்தை கட்டிருந்து மனதார என்னையே இந்த தெய்வ பெருமாள்களிடம் நான் சரணாகதி அடைய செய்கின்றேன். இந்த நாளிலிருந்து என் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வத் தடைகளும் வறுமைகளும் பணத்தடைகளும் பண திஷ்டியும் பணம் சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை குளறுபடிகளும் இந்த பலிபீடத்துல என்னையே கொடுத்து பலி செய்யறேன். இன்னைக்கு நான் இங்க இருபத்தேழு முறை வலம் வந்து கருடாழ்வார தரிசனம் பண்ணி பெருமாளை தரிசனம் செய்ய போறேன், எனக்கு நல்லதை தாங்கன்னு மனசார வேண்டிட்டு உங்க கையில பூக்களையும் காசையும் வச்சுக்கணும். கொடிமரத்தை இருபத்தேழு முறை சுத்தி வரணும். ஒவ்வொரு முறையும் சுத்தி வரும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டே சுத்தணும். ஒரு முறை சுத்தி வந்த உடனே ஒரு வெள்ளை மலரை எடுத்து அந்த பலிப்பீடத்துல வச்சிடணும். இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். இருபத்தி ஏழு முறை வலம் வந்து பலிப்பீடத்துல வச்சுக்கணும். இதை நீங்க கோயிலை முழுசா சுத்தி வந்தும் வைக்கலாம். கோயிலை முழுசா சுத்தி வர முடியாதவங்க கொடிமரத்தையும் கருடாழ்வாரையும் சுத்தி வந்து இருபத்தேழு முறை சுத்தி வந்து மலர்களை வச்சுட்டு அந்த இருபத்தேழு காயினை கொண்டு போயிட்டு கருடாழ்வார்கிட்ட கண்ணால காமிச்சு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்குள்ள முதல்ல பெருமாளோட திருவடியை பார்த்துட்டே போகணும். அதற்கப்புறம் அவர் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்க்கணும். அதற்கப்புறம் அவரை சிரசை பார்த்து மனதார வேண்டணும். அந்த நேரத்துல உங்க கையில இருபத்தேழு காசுல மஞ்சளும் புனுகும் தேய்ச்சி வச்சிருக்கணும். பார்த்துட்டு கையோடைய கோயிலுக்கு கூடிய உண்டியல்ல பிரார்த்தனை பண்ணி அடுத்த மாதம் அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள எனக்கு எல்லா விதங்களிலும் தனவரவு பணவரவு பெருக பெருக வேண பெருக பெருக வேண பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு இருபத்தேழு காசையும் உண்டியில போடுங்க. போட்டுட்டு கோயில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களை எல்லாம், ஆஞ்சநேயர் இருப்பாரு, மகாலட்சுமி இருப்பாங்க, மற்ற தெய்வங்களை எல்லாம் வழிபட்டுட்டு கோயில் கொடிமரத்துக்கு கீழேயோ அல்லது தலவிருட்சத்துக்கு கீழேயோ இந்த கையில லட்சுமி முத்திரை, இங்க பாருங்க, கையை இப்படி வச்சு இப்படி வச்சீங்கன்னா இது பேர் லட்சுமி முத்திரை. லட்சுமி முத்திரையை தொப்புள் கட்ட வச்சு முதுகுத்தண்டு நேரா வச்சு தலையை சீரா வச்சு ஓம் நமோ நாராயணாய இருபத்தி ஏழு முறை, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இருபத்தி ஏழு முறை. அதற்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம், நமஸ்தேசு மகாமாயே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை படித்து விட்டு அதற்கு அப்புறம் நீங்க மாலவன் மார்பில் நிற்கும் என்று வரக்கூடிய கனகதார சோஸ்திரத்தை ஒரு முறை படிச்சுட்டு கோயிலுக்கு கூடிய துளசியை சாப்பிட்டுட்டு நீங்க வீட்டுக்கு வரலாம். வீட்டுக்கு வரும்போது கொஞ்சோண்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிடுங்க. இதை செய்து வாருங்கள். ஒரே மாசத்துல நானே சவால் தரேன், உங்க வாழ்க்கையில என் கையில இருக்கக்கூடிய perumal உங்க வாழ்க்கையிலையும் வருவார், அருளை தருவார், பொருளை தருவார், ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் தருவார். இந்த அற்புதமான விஷ்ணுபதி புண்ணியகால வாய்ப்பை வரும் வியாழக்கிழமை அனைவரும் கடைபிடிங்க. அன்னைக்கு மாலை குலதெய்வ வசிய கும்ப பூஜை செய்யணும். நான் அடுத்த பதிவுல அது உங்களுக்காக பதிவு செய்யறேன். யார் இதை பதிவு செய்ய போறீங்க, ப- பிரார்த்தனை பண்ண போறீங்க, விஷ்ணுபதினு பதிவு செய்யுங்க. நான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இந்த பரிகாரத்தை செய்யற செஞ்சுட்டு அந்த பதிவையும் உங்களுக்கு அனுப்புறேன். கடைபிடியுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை நான் கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டர்ல குரு பெயர்ச்சி சிறப்பு யாகமும் அதோடு இணைந்து லாபகணபதி பூஜையும் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பதிவு செய்யறவங்களுக்கு இந்த கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட்டை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ உங்க பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சனிக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனையும், ஞாயிற்றுக்கிழமை ஆரா செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். நம்மளோட அக்ஷயம் ஜுவல்லரியில அக்ஷயம் டிஜிட்டல் கோல்டு அப்படிங்கிற ஒரு மணி சே கோல்டுல நீங்க ஒவ்வொரு நாளும் நூறு ரூபாய்க்கும் கூட சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த அக்ஷயம் ஜுவல்லரி ஆப்பை நீங்க ஐபோன்லையும் ஆண்ட்ராய்ட்லையும் டவுன்லோடு பண்ணிக்கலாம். நீங்க பதிவு பண்ணக்கூடிய இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு தங்கம் வாங்குனீங்கன்னா இன்னைக்கு என்ன விலையோ தங்கத்துக்கு அதுல உங்க பேர்ல சேமிச்சு வச்சிருவோம். தொடர்ந்து நீங்க இப்படி சேமிச்சுட்டு ஒரு ஒரு கட்டத்துல உங்களுக்கு அடுத்த மாசமோ மூணு மாசம் கழிச்சோ உங்களுக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னா நீங்க அந்த நாள்ல என்ன தங்கம் உங்க அமௌண்ட்ல இருக்கோ அந்த தங்கத்துக்கு நீங்க ஆபரணம் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.